நண்பர்களே, வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் உள்ளதா என பார்ப்பதற்கு ரொம்ப இலகுவான வழி. அதுக்கென்று ஒரு வெப்சைட் இருக்கிறது. அந்த வெப்சைட்டில் நம்ம பார்க்கலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். க்ரோம் ப்ரௌசரு ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் W W dot election dot T N dot G O V dot இன்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து ஃபஸ்ட்டாக இருக்குது பாருங்கள் ஒரு காலம், ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க மொதல் ஆப்ஷனை. அதை கிளிக் பண்ண பிறகு ரெண்டாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், எஸ்எஸ்ஆர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு, அதையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண பிறகு மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த மாவட்டமோ அதை செலக்ட் பண்ணி, நான் சென்னையை நான் உதாரணத்துக்கு நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து சட்டமன்ற தொகுதி, உங்கள் சட்டமன்ற தொகுதி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். நான் எழும்பூருங்கிற ஊரை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து சமர்ப்பித்துட்டு அடுத்ததாக இங்கே ஒரு காலம் ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா. இது என்னென்னா, நீங்கள் வாக்களிக்க போகிறீங்களா இடம், ஸ்கூல், அந்த இடத்துல பூத் நம்பர் போட்டிருப்பாங்க. அந்த பூத் நம்பரை நீங்கள் செலக்ட் பண்ணணும். உங்கள் தாலுக்காவை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த பூத் நம்பர் எங்கே இருக்குதோ அந்த பூத் நம்பரை போய் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஓட்டு லிஸ்ட்டு அப்படியே வந்துடும். அந்த பூத்தில் உதாரணத்திற்கு இரநூறு பேர் இருப்பாங்க. அந்த இரநூறு பேர் லிஸ்ட்டும் அங்கே வந்துடும். நான் இப்போ உதாரணத்திற்கு ஐம்பத்தி நாலுங்கிற பூத்தை நான் கிளிக் பண்ணுறேன். கீழே கேப்சா கோடு இருக்குது, அந்த நீங்கள் கோடை நீங்கள் டைப் பண்ணிடுங்க. அடுத்ததாக கீழே இருக்குது பாருங்கள் சமர்ப்பிக்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண பிறகு இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் ஃபைலாக ஓப்பன் ஆகும். நம்ம சொன்னோம்ல, ஒரு அந்த பூத்தில் முந்நூறு பேர் இருந்தாங்கன்னா அந்த முந்நூறு பேர் லிஸ்ட்டு அப்படியே வந்துடும். இது கொஞ்சம் லோடாகும், வெயிட் பண்ணுங்கள். உங்கள் லிஸ்ட்டில் இருக்குதா இல்லையான்னு இதில் நம்ம பார்த்துக்கலாம். அந்த நேரத்தில் டென்ஷனாக இருக்கிறதுக்கு இப்போ நம்ம பார்த்துக்கலாம்ல. லோட் ஆகிட்டுருக்கு, வெயிட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு வந்துடும்.
ஆ இந்த வந்துட்டு பாருங்கள், உங்கள் தாலுக்கா எந்த இடத்துல வாக்கு நீங்கள் அளிக்கிறீங்க என்ற டீட்டெயில்ஸு, எத்தனை வாக்காளர் அங்கே இருக்கிறாங்க, எந்த இடம், மேப்பு வரையும் காமிக்கும். நீங்கள் வாக்களிக்க போகிற இடம் இருக்குல்ல, அந்த இடம் வரையும் நீங்கள் ஃபோட்டோவோட காமிக்கும். கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் வாக்காளர் லிஸ்ட்டு அப்படியே வந்துடும். இதில் உங்கள் பேர் இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டு டோர் நம்பரோடு வந்துடும். இதில் ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இதுவரை பொறுமையாக பார்த்தவர்களுக்கு நன்றி.
இது போன்ற இன்னும் பயனுள்ள தகவல் அறிய ஐடிவில இணைந்திருங்கள்.
பார்த்து கொண்டிருப்பது ஐடிவி.
சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க.